மனைவியை கொன்று அம்மியில் அரைத்து குக்கரில் வேக வைத்த கணவன் கைதா? என்னடா நடக்குது நம்ம நாட்டுல? ஆமா, இப்ப இதெல்லாம் சர்வசாதாரணம். நமக்கே தெரியாம ஜூஸ்ல விஷம் வச்சி கொல்வாங்க, வெட்டிக் கொல்வாங்க, மாடில இருந்து தள்ளி விட்டு கொள்வாங்க, இதெல்லாம் நார்மலான விஷயம். என்னது நார்மலா? ஆமா, எதுக்கும் உன்மனைவி கிட்ட ஜாக்கிரதையா இருந்துக்கோ. ஐயையோ.
அஸ்ஸலாமு அலைக்கும், எப்படி இருக்க? வஅலைக்கும் சலாம், நல்ல இருக்கேன். சரி, பஸ் வந்துட்டு நான் போயிட்டு வாரேன். சரி, பாத்து போ.
மச்சான், நம்ம இப்ராஹிமுக்கு பெண் குழந்தை பொறந்திருக்குடா. என்னடா சொல்ற? அவனுக்கு இப்பதான கல்யாணமாச்சுது. அவனுக்கு கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆகுது. அதுக்குள்ள ஒரு வருஷமாகிட்டா? ஆமா, நீ பணம் ரெடி பண்ணித்தாரேன்னு சொன்னியே, ரெடி பண்ணிட்டியா? நாதான் ஒரு மாசம் டைம் கேட்டேனே. நீ டைம் கேட்டே ஒரு மாசம் ஆகுதுடா. அதுக்குள்ள ஒரு மாசம் ஆகிட்டா? ஆமா, சரி நீ ஆபீஸ் போலேயா? டைமாச்சிலா? அதுக்குள்ள மணி 10 ஆகிட்டா? நேரம் போறதே தெரியமாட்டேங்கி. சரி, எனக்கு திட்டுவிழப் போகுது, நான் கிளம்புறேன்.
கடுப்பாயிருக்கு, இரவு பகலாக எவ்ளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சம்பளத்த கூட்ட மாட்டேங்கிறான். இந்த ஊருல எத்தன மையவாடிதான் இருக்கு. எல்லாரும் நிம்மதியா போய் சேர்ந்துட்டாங்க, நானும் செத்து மண்ணா போயிருக்க கூடாதா? உயிரோட இருந்து என்ன சாதிக்கப் போறோம்?
டேய் பிலால், எப்படி இருக்க? யார் சார் நீங்க? உங்களுக்கு எப்படி என்ன தெரியும்? உண்மையில என்ன யாருன்னு தெர்லையா? தெரியலையே. நாதாண்டா ஃபயாசு, நம்ம ஒரே காலேஜ்ல படிச்சோமே, மறந்துட்டியா? ஃபயாசா? என்னடா ஆளே மாறிட்ட, அடையாளமே தெரியல. ஆமா. சரி, வீட்டுக்கு வா பேசலாம். இல்லை, எனக்கு டைமாச்சி, நான் இன்னொரு நாள் வாரேன். அப்படியா, சரி. அண்ணா இருக்குலா, அதான் என் வீடு. ஓ, இங்கதான் இருக்கா? இவ்ளோ பெரிய வீட்டா? வாடகை அதிகமா இருக்குமே. அது என் சொந்த வீடுடா. சொந்த வீட்டா? என்னடா சொல்ற? நீ ஆடு தான மேய்ச்சிட்டு இருந்த, அப்புறம் எப்படிடா இவ்ளோ பெரிய ஆளான? அதெல்லாம் பெரிய கதை, நீ வீட்டுக்கு வா சொல்றேன்.